தேர்தலுக்கு இன்னும் 4 நாட்களே இருக்கிற நிலையில களத்துல இருக்கிற உடன்பிறப்புகளுக்கு உற்சாகமான ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. அதுதான் திருப்பரங்குன்றம், அரவக்குறிச்சி, சூலூர், ஒட்டப்பிடாரம் ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகளுக்குமான தேர்தல் அறிவிப்பு. முன்னாடி 18, இப்போ கூடுதலா 4 அப்படின்னு மொத்தம் 22 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சேர்த்து இடைத்தேர்தல் நடைபெற இருக்கு. எங்க இந்த 4 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடந்தா திமுகவிடம் ஆட்சியை இழக்க நேரிடுமோ அப்படின்னு பயந்து தேர்தலை தடுத்து வந்த பாஜக மற்றும் அதிமுகவின் திட்டங்கள் எல்லாம் வீணா போயிடுச்சு. ஏற்கனவே அனல் பறக்க பரப்புரை மேற்கொண்டு வரும் திமுக தலைவர் ஸ்டாலின் இப்போ கூடுதலா 4 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெற இருக்கிறதால மிகுந்த உத்வேகத்துடன் மக்களை சந்திக்க தயாராகி இருக்கிறாரு. இந்த தேர்தல் களத்துல மக்கள் மனங்களை வெல்ல அவர் என்னென்ன செய்யறாரு, அதற்கு மக்கள் காட்டும் ஆதரவை பத்தி அலசுற நிகழ்ச்சி தான் இது. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தேர்தல் நெருங்க நெருங்க பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு எதை சொல்லி மக்களிடம் வாக்கு சேகரிக்கிறதுன்னு தெரியல. அதனால மதத்தை பயன்படுத்தி அமைதியை சீர்குலைத்து அரசியல் செய்யலாம்னு இறங்கிட்டாங்க. அதன் வெளிப்பாடுதான் அறந்தாங்கியில பெரியாரின் சிலை உடைக்கப்பட்ட சம்பவம். பெரியார் சிலையை உடைச்சா தமிழகத்துல கலவரங்களை உண்டாக்கிடலாம்னு நினைக்கிறாங்க சிலர். ஆனா இவங்க ஒவ்வொரு முறை பெரியார் சிலையை உடைக்கும் போதும் மேலும் பல ஆயிரம் பேர் பெரியாரை படிக்க தொடங்குற விஷயம் இவங்களுக்கு புரியறதில்ல. பெரியார் வெறும் சிலை இல்லைங்க, அவர் ஒரு சித்தாந்தம். சிலையை உடைக்கலாம், அந்த சித்தாந்தத்தை உடைக்க முடியாது. தேர்தல் நேரத்தில் அமைதியை குலைக்கும் விதத்துல ஈடுபட்ட அந்த நாசகார சக்திகள் யாராக இருந்தாலும் கடும் நடவடிக்கை எடுப்பதோடு தயவு தாட்சியமின்றி இரும்பு கரம் கொண்டு நசுக்கப்பட வேண்டும்னு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு தலைவர் ஸ்டாலின். எடப்பாடிக்கு மரண அடி கொடுத்திருக்கு உயர் நீதிமன்றம். ஆமாங்க, விவசாயிகளின் உணர்வுகளை மதிக்காம சேலம் 8 வழிச்சாலை அமைப்பேன் அப்படின்னு ஒத்த காலில் நின்ன எடப்பாடி ஆட்சிக்கு மரண அடி கொடுத்திருக்கு உயர் நீதிமன்றம். 8 வழிச்சாலை திட்டத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு போட்டது பாமக. இப்போ தனது கூட்டணி கட்சியான அதிமுக இந்த தீர்ப்பை மேல்முறையீடு செய்யாதுங்கிற வாக்குறுதிய பாமக பெற்று தருமான்னு கேட்கிறாரு தலைவர் ஸ்டாலின். அது எப்படி தீர்ப்பு வந்த சில மணி நேரத்திலேயே அதிமுக அமைச்சர்கள் மேல்முறையீடு செய்வோம்னு சொல்லிட்டாங்களே. தேர்தலுக்காக தாங்க காத்திருக்கிறாங்க. தேர்தல் முடிஞ்சதும் பாமகவே அந்த தீர்ப்புக்கு தடை கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அம்பானி, அதானி போன்ற கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஏதாவது பிரச்சனைனா பதறி போய் பிரதமர்னு பார்க்காம எந்தவித உதவியும் செய்ய தயாராவாரு Modi. ஆனா உழைக்கும் வர்க்கமான மீனவர்களுக்கு ஒண்ணுனா அதை பத்தியெல்லாம் அவருக்கு என்ன கவலை?
ஒக்கி புயல்ல சிக்கி மீனவர்கள் நடுக்கடல்ல தவிச்சாங்க. சரியான நேரத்துக்கு இந்திய அரசோ தமிழக அரசோ மீட்பு பணிகளை செய்யாததால பல மீனவர்கள் உயிரிழந்தாங்க. மக்களுக்காக வேலை செய்ய வேண்டிய அரசாங்கம் கார்ப்பரேட்டுகளுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கு. சிறுநீரை குடிச்சு உயிர் பிழைச்சுக்கிட்டு கரை சேர்ந்த மீனவர்களின் அவல நிலைதான் வாக்களிச்சதுக்கு கிடைச்ச பரிசு.
இதே பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு எவ்வளவோ கொடுமைகளை, எவ்வளவோ அக்கிரமங்களை இந்தியா சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், தமிழ்நாட்டுக்கு ஒக்கி புயல் மறந்துட முடியுமா? நடுக்கடல்ல மீனவர்கள் தத்தளிச்சு கொண்டிருந்தாங்களே, அப்படி தத்தளிச்சு கொண்டிருந்த போது மத்திய அரசு வந்துச்சா? மாநில அரசு நடவடிக்கை எடுத்துச்சா? கடல் படையும் வரல, கடலோர காவல் படையும் வரல. மீனவர்கள் யாரை நம்பி இன்றைக்கு வாழக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள்? அதனால் தான் சொல்லுகிறோம், மத்திய அரசு மாற வேண்டும், பிரதமர் உடனடியாக வீட்டிற்கு போக வேண்டும்.
மக்களவை தேர்தலில் நாடும் நமதே 40ம் நமதேன்னு முழங்கிட்டு வர தலைவர் ஸ்டாலின் இப்போ கூடுதல் உற்சாகத்துடன் 22 சட்டமன்ற தொகுதிகளின் வெற்றியும் நமதேன்னு சூளுரைச்சிருக்கிறார். தேர்தல் முடிவு வந்த உடனே இரண்டு ஆட்சிகளும் அகற்றப்படுவது உறுதின்னு மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறாரு.
நாடும் நமதே, 40ம் நமதே என்ற அந்த உணர்வு. அதேபோல் 18 தொகுதிகளுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு இணைந்து தேர்தல், அதற்கு பிறகு அடுத்த மாதம் 19ஆம் தேதி ஒரு 4 தொகுதிகளுக்கு, ஆக 40க்கு 40 மட்டுமல்ல, 22க்கு 22 சட்டமன்ற இடைத்தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறோம்.
தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டத்தின் போது 13 பேரை திட்டமிட்டு சுட்டுக் கொன்றது யாரு? முதலமைச்சரா, தலைமைச் செயலாளரா, இல்ல பிரதமரா? யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய நாள் ஏப்ரல் 18ஆம் தேதி.
தூத்துக்குடியில அப்பாவி மக்கள் 13 பேரை துள்ள துடிக்க சுட்டு கொலை செஞ்சிருக்கக்கூடிய அதிமுக, BJP இந்த கூட்டணிக்கு தக்க தண்டனை தர வேண்டிய ஒரு கட்டம், ஒரு சூழ்நிலை வருகிற 18ஆம் தேதி உங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. நச்சு ஆலையாக மாறிவிட்ட ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக அமைதி வழியில மக்கள் போராடினார்கள். ஆக அந்த போராட்டம் மக்கள் போராட்டமாக கிளர்ந்து எழுந்தது. சட்ட போராட்டத்தை நடத்தினார்கள். இது இன்று நேற்றல்ல, பல ஆண்டு காலமாக தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது அந்த போராட்டம். கடந்த 2018ஆம் ஆண்டு தொடக்கத்தில் அமைதியான வழியில மக்கள் போராட்டத்தை நடத்துகிறார்கள். கடந்த மே மாதம் 22ஆம் தேதி அன்று தொடங்கப்பட்ட போராட்டம் தொடர்ந்து 100 நாட்கள் நடந்திருக்கிறது. ஆக 100 நாட்களை கடந்து அதற்கு பிறகு தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள், போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் ஒன்று சேர்ந்து மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுக்க வேண்டும் என்ற நிலையில ஒரு பேரணியை நடத்தி இருக்கிறார்கள். அந்த பேரணியிலே பங்கேற்ற சில முக்கியஸ்தர்களை அழைத்து ஆட்சித்தலைவர் அவர்கள் உட்கார வச்சு அவர்களிடத்திலே பேசி அந்த மனுவை பெற்றுக்கொண்டு உங்கள் கோரிக்கை பரிசீலிக்கப்படும் என்று சொல்லி அனுப்பியிருந்தால் இந்த கொடுமை நடந்திருக்குமா? அது நடக்கல. ஆக நச்சு ஏற்படுத்தக்கூடிய ஆலைய விரிவாக்கம் செய்கிறார்கள். அது செய்யக்கூடாது என்பதுதான் அந்த பகுதியில் இருக்க மக்களுடைய பிரச்சனை. அன்றைய தினம் ஆட்சித்தலைவர் அவர்கள் தன்னுடைய அலுவலகத்தில் உட்கார்ந்திருந்து பொறுமையாக அவர்களை அழைத்து பேசியிருந்தால் நிச்சயமாக 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள். ஆக மக்களை பழிவாங்க என்பதற்காக துப்பாக்கி சூடு நடத்தியது இந்த அரசு. ஸ்டெர்லைட் ஆலைய யாரும் எதிர்க்கக்கூடாது, யாரும் அதற்காக போராடக்கூடாது, எதிர்த்தால் சுட்டுக் கொள்வோம் என்று அச்சுறுத்துவதற்காகத்தான் இந்த துப்பாக்கி சூட்டை அரசு நடத்தி இருக்கிறது. ஆக இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தி இருக்கக்கூடிய எடப்பாடி அரசு ஒரு கொலைகார அரசாக இருக்கிற காரணத்தால் அதை தூக்கி எறிய வருகிற 18ஆம் தேதியை நீங்கள் பயன்படுத்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். குடும்பம் குடும்பமாக பிள்ளை குட்டிகளோடு வந்தவர்களை சுட்டு பொசுக்கினார்கள். பொதுவாக ஒரு கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்று சொன்னால் வானத்தை பார்த்து சுடுவார்கள். மக்கள் அதை பார்த்து பயந்து போய் அச்சம் ஏற்பட்டு அவர்கள் கலைய தொடுவார்கள். கலைந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இதுதான் நியாயமாக போலீசினுடைய நடைமுறை, அதுதான் போலீசினுடைய பாணி. ஆனால் அந்த முறையை கையாளாமல் தூத்துக்குடியில சுடுவதற்காகவே மக்களை ஊரில் விட்டு காக்கை குருவிகளை சுட்டு தள்ளுவது போல 13 பேரை சுட்டு தள்ளி இருக்கிறார்கள். கூட்டம் கலைய தொடங்கினால் சுடமாட்டார்கள். ஆனால் தூத்துக்குடியில கலைந்து ஓடியவர்களை சுட்டு இருக்கிறாங்க. கலைந்து ஓடியவர்களை மட்டுமல்ல, வீட்டிற்குள் போய் பயந்து ஒதுங்கியவர்களை வெளியில் இழுத்துட்டு வந்து சுட்டு இருக்கிறார்கள். இது மாதிரியான ஒரு வெறி. ஆக இப்படி துரத்தி துரத்தி அவர்களை சுடு என்று உத்தரவிட்டது யார்?
இப்படி 13 பேர்களை சுட்டு தள்ளுங்கள் என்று உத்தரவிட்டது முதலமைச்சர் எடப்பாடியா அல்லது தலைமைச் செயலாளர் கிரிஜாவா? நான் இன்னும் கேட்கிறேன், இதற்கு உத்தரவிட்டது பிரதமராக இருக்கக்கூடிய Modi யா என்ற அந்த கேள்விதான் இன்றைக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. ஆக எடப்பாடி வாங்கிய கூலிக்கு செய்த கொலை தான் இது. Modi வாங்கிய நன்கொடைக்கு நடந்திருக்கக்கூடிய கொலை தான் இந்த சம்பவம்.
இந்தியாவுக்கு Modi, தமிழகத்துக்கு எடப்பாடி, புதுச்சேரியை சீரழிக்க கிரண்பேடி. இந்த இழி நிலையிலிருந்து நாட்டை மீட்க ஒரே வழி மதச்சார்பற்ற ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்பதுதான்.
இந்தியாவுக்கு ஒரு நரேந்திர Modi, தமிழ்நாட்டுக்கு ஒரு எடப்பாடி, புதுவைக்கு ஒரு கிரண்பேடி. நாட்டை நாசமாக்குவதற்காகவே ஆளுநராக தேர்ந்தெடுத்து இப்படித்தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆளுநரை அனுப்பிச்சு வச்சாங்க. ஆக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுநர் ஒரு தனி ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார், தனி ராஜ்யமே நடக்குதுங்க. ஆனா அதை என்ன என்ன பிரச்சனை என்று கேட்க அங்கிருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு தகுதி இல்லை. ஆனால் புதுவை மாநிலத்திற்கு வந்திருக்கக்கூடிய கிரண்பேடி செய்யக்கூடிய அட்டூழியத்தை தட்டி கேட்க ஒரு சக்தி படைத்த முதலமைச்சர் நம்முடைய நாராயணசாமி அவர்கள். அதனால கேட்கிறார்.
தனது ஆட்சியில ஊழலே இல்லையா இப்படி Modi சொல்றது வேடிக்கையா இல்ல? ஒரு ஆட்சி எப்படி இருக்கணும் தெரியுமா? தலைவர் சொல்றாரு, நீங்களே கேளு.
இந்து பத்திரிகையில ஒரு செய்தி வெளியிட்டார்கள். என்ன செய்தி? Modi யினுடைய மிகப்பெரிய மெகா ஊழல் ஒன்று, ராணுவ விமான ஊழல், ரஃபேல் விமான ஊழல், போர் விமான ஊழல். அந்த ஊழல் ஆதாரங்கள் விசாரிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்துருச்சு. ஆக உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் என்ற தீர்ப்பு வந்ததற்கு பிறகு Modi யினுடைய, பிரதமர் Modi யினுடைய முகத்தில் கரி பூசப்பட்டிருக்கு. இப்போ அவர் சொல்லுகிறார், 5 ஆண்டு காலம் அவர் தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாருன்னா, 5 வருஷமா எங்க ஆட்சியில ஊழலே இல்லை. அந்த அறிக்கை வந்து அடுத்த நாளே நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ரஃபேல்ல ஊழல் நடந்திருக்கு, அதை விசாரிக்கணும் என்று தீர்ப்பு வந்துருச்சு. ஆகவே ஒரு ஆட்சி எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு அடையாளம் தான் கலைஞர் தலைமையில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. அதே போல் ஒரு ஆட்சி எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரு சாட்சி சான்றுதான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவின் ஆட்சி.
ஒரு மத்திய அரசுனா மாநில அரசுகளின் உரிமைகளை மதிக்கணும். Modi மாதிரி மாநில அரசை பொம்மையா ஆட்டி வைக்க கூடாது. Congress வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கையில திமுகவின் கொள்கையான மாநில சுய ஆட்சிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு குறிப்பிட்டு நிகழ்ச்சி அடைகிறாரு தலைவர் ஸ்டாலின். சேலத்துல Congress தலைவர் Rahul Gandhi, தலைவர் ஸ்டாலின் ஆகியோர் ஒரே மேடையில பரப்புரை செய்த காட்சியை இப்ப பார்க்கலாம்.
நீங்கள் அண்மையில உங்கள் கட்சியின் சார்பில, அகில இந்திய Congress கட்சியின் சார்பில தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறீர்கள். அந்த தேர்தல் அறிக்கை வெளியிட்ட உடனே நான் நினைத்தது என்னவென்று கேட்டால், உடனடியாக டெல்லிக்கு பறந்து வந்து உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும், உங்களுக்கு மாலை அணிவித்து பாராட்ட வேண்டும் என்று நான் கருதினேன். அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், திராவிட இயக்கத்தினுடைய எண்ணங்களை அப்படியே நீங்கள் அந்த தேர்தல் அறிக்கையில பிரதிபலித்திருக்கிறீர்களே, அதற்காகத்தான் சொல்லுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தேர்தல் அறிக்கையை நான் கடந்த 19ஆம் தேதி வெளியிட்டேன். வெளியிட்ட நேரத்தில் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், பத்திரிகை உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்னை பார்த்து கேட்டார்கள், கலைஞர் ஒவ்வொரு முறையும் தேர்தல் அறிக்கை வெளியிடுகிற போது அது கதாநாயகனாக அமையும், அதுபோல் இது அமையுமா என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், கதாநாயகன் மட்டுமல்ல, கதாநாயகியும் இந்த தேர்தல் அறிக்கை தான் என்று சொன்னேன். அதுபோல நம்முடைய Rahul Gandhi அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை, அதை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எப்படி திமுக கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை ஒரு ஹீரோவாக இருக்கோ, அதுபோல் நீங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை அது ஒரு சூப்பர் ஹீரோவாக இருக்கிறது.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளராக திருமாவளவன் பானை சின்னத்துல போட்டியிடுறாரு. அந்த பானை சின்னத்துல இருக்கும் உள்ளர்த்தங்கள் என்ன தெரியுமா?
மண்பானைக்கு வரலாற்றில் ஒரு தனி சிறப்பு உண்டு. பானை ஓலைகளில் எழுதுவது என்பது கற்களில் எளிய மக்களுக்கு எட்டாத செயல். அதனால்தான் எளிய மக்கள் பானைகளில் எழுதி வைத்தார்கள். எனவே எளிய மக்களின் சின்னம் நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. சிந்து சமவெளி நாகரிகத்தின் கீழடியில் கிடைத்திருக்கும் பானைதான். ஏன் கீழடியில கிடைத்திருப்பதும் பானைதான். சிந்துவெளி சமவெளி முதல் கீழடி வரைக்கும் திராவிட நாடு, திராவிட நாகரிகம் பரவி இருந்தது என்பதற்கு சாட்சியமான பானை சின்னம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
எளிய மனிதர்களின் இல்லங்கள் தோறும் இன்றும் இருப்பது பானைதான். விதைகளை சேமிப்பதற்கு பானையைத்தான் பயன்படுத்துகிறோம். நீர் இறைப்பதற்கு பெரிய பானையைத்தான் பயன்படுத்துகிறோம். உணவு சமைப்பதற்கு தனி பானை என்று விதவிதமான வகையில் வைத்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக முதல் முதலாக அரசியல் பானையை உருவாக்கி இருக்கக்கூடிய வேட்பாளர் தான் நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள்.
பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஏழை மக்களின் முகங்களாக இருந்து ஆட்சி நடத்திய தலைவர் கலைஞர். அவரது ஆட்சியில் ஏழை மக்களுக்கு கொண்டு வரப்பட்ட திட்டங்களை பத்தி இப்ப பார்க்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மலரும் போதெல்லாம் விவசாயிகளுடைய முகம் மலருகிறது, அரசு ஊழியருடைய முகம் மலருகிறது, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முகங்கள் மலருகிறது. ஆக கோரிக்கை வைக்காமலேயே அதை நிறைவேற்றுகிற ஒரு தலைவர் உண்டென்று சொன்னால் அது நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்தான் என்பதை யாரும் மறுத்திட மறைத்திட முடியாது. ஒரு தாய்க்குத்தான் தனது குழந்தை பசிக்கு அழுகிறதா அல்லது பாலுக்கு அழுகிறதா அல்லது வலிக்கு அழுகிறதா என்பது பார்வையிலேயே கண்டுபிடித்து விடுவார்கள். அதுபோன்ற தாயாக இருந்து கலைஞர் அவர்கள் இந்த தமிழக மக்களுக்கு, இந்த தமிழினத்திற்கு எத்தனையோ சாதனைகளை, திட்டங்களை தீட்டி உருவாக்கி தந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், நெசவாளர்களுக்கு இலவச மின்சாரம், விவசாயிகளுடைய கடன் ரத்து, அரசு ஊழியர்களுக்கு ஏராளமான சலுகைகள், மாற்று திறனாளிகளுக்கு நலவாரியம், திருநங்கையர்கள் நலவாரியம், கிராமங்களில் நமக்கு நாமே திட்டம், அனைத்து கிராமங்களில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், தந்தை பெரியார் பெயரில் சமத்துவபுரங்கள், மினி பஸ், அதே போல விவசாயிகளுக்கு, நெசவாளர்களுக்கு, ஒடுக்கப்பட்டோருக்காக நடத்திய ஆட்சி கலைஞருடைய ஆட்சி. ஏன் உழவர் சந்தைகள், முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு உதவிகள், சலுகைகள், அதேபோல தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தோருக்கு இடஒதுக்கீடு எண்ணிக்கையில உயர்வு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு தனி இடஒதுக்கீடு, பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற ஒரு சட்டத்தையும் கொண்டு வந்து நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள்.
Rahul Gandhi யும் Modi யும் சந்திச்சுக்கிட்டா ராகுல் ஒரு விஷயம் செய்வேன்னு சொல்றாரு. அது என்ன தெரியுமா?
நான் Modi அவர்களை என்றைக்காவது நேரடியாக பக்கத்திலிருந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை கிடைச்சா என்ன செய்வேன் என்றால் 2 புத்தகம் கொடுப்பேன் அவருக்கு. என்ன புத்தகம்னா தந்தை பெரியார் கலைஞர் புத்தகம்.
அதுல தமிழுடைய பண்பாடே இருக்கு. அந்த பண்பாட்டை எப்படியாவது கத்துக்குங்க அப்படின்னு அந்த புத்தகத்தை அவர் கையில கொடுப்பேன். எவ்வளவு பெருந்தன்மை பாருங்க. ஆக பெருந்தன்மை இல்லாத நிலையில ஒரு பிரதமர் இருக்கிறார் என்பதை தெளிவாக எவ்வளவு நாசுக்காக சூசகமாக தந்தை பெரியாருடைய புத்தகம், தலைவர் கலைஞருடைய புத்தகத்தை கொடுப்பதன் மூலமாக அதை உணர்த்தி காட்டியிருக்கிறார் என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கு.
மக்களவை தேர்தலுக்கான பாஜக, அதிமுக, பாமகவின் தேர்தல் அறிக்கைகள் முரண்பாடுகளின் மொத்த உருவங்களா இருக்கு. அதனாலதான் தலைவர் ஸ்டாலின் சொல்றாரு, அதிமுகவின் கூட்டணி என்பது கொள்கை கூட்டணி அல்ல, கொள்ளை கூட்டணி.
ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவின் சார்பில் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போல அவங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய BJP அவர்களும் ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதற்கு பிறகு அண்மையில வியாபாரத்திற்காக போய் சேர்ந்த இன்னொரு கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சி, அவர்களும் ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த 3 தேர்தல் அறிக்கையை நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா முரண்பாட்டினுடைய மொத்த உருவங்களாக இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, காஷ்மீர் விவகாரம் குறித்து BJP சொல்றத இவங்க ஏத்துக்கிறாங்களா? நீட் தேர்வு, பேரறிவாளன் உள்ளிட்ட 7 பேர் விடுதலை, இதையெல்லாம் BJP ஏற்றுக்கொள்ள தயாரா? அதனால் தான் சொல்லுகிறேன், அதிமுகவினுடைய கூட்டணி என்பது அது கொள்கை அளவில் உருவான கூட்டணி அல்ல. அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா அது ஒரு கொள்ளை கூட்டணி. திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கூட்டணி என்பது கொள்கை அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய கூட்டணி. இது ஏதோ தேர்தலுக்காக உருவான கூட்டணி மட்டும் அல்ல. சற்றேறக்குறைய 3 ஆண்டு காலமாக மக்களுடைய பிரச்சனைகளை மையமாக வச்சு மத்தியில் மாநிலத்தில் நடைபெறக்கூடிய முறைகேடுகளை, அக்கிரமங்களை, அநியாயங்களை, அந்த ஆட்சியினுடைய அலங்கோலங்களை எல்லாம் அடிப்படையாக வச்சு 3 வருஷமா இந்த கூட்டணிகளை இணைந்திருக்கக்கூடிய கட்சிகள் ஒருங்கிணைந்து போராடி இருக்கு, வாதாடி கொண்டிருக்கு. ஆர்ப்பாட்டங்கள், மறிகள், சாலை மறிகள், சிறைக்கு செல்லக்கூடிய நிலை, இதெல்லாம் கடந்த 3 ஆண்டு காலமாக. ஆக அந்த தோழமை தான் இன்றைக்கு கூட்டணியாக தேர்தல் களத்திலே மாறி நாம இந்த களத்தில் இறங்கி இருக்கிறோம்.
தலைவர் கலைஞரின் மரணம் தமிழகத்தையே உலுக்கியது. தமிழ் இனத்துக்காக 80 ஆண்டுகளுக்கு மேலாக உழைத்த அந்த தலைவனை மரணத்திலாவது வீழ்த்தணும்னு நினைத்த எதிரிகளின் எண்ணம் பழிக்கல. மரணத்தின் போதும் வென்றார் கலைஞர்.
தலைவர் கலைஞர் இல்லாமல் இந்த தேர்தல் உங்களுக்கு தெரியும், ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து உழைத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
அவருக்கு ஒரு 6 அடி இடம் கொடுக்க இந்த எடப்பாடி கூட்டம் மறுத்துச்சு. 6 அடி இடம் கொடுக்க நினைச்சு பாருங்க, கிடைக்கல, கொடுக்க முடியாது என்று திட்டவட்டமாக மறுத்தார்கள். நீதிமன்றத்திற்கு சென்று போராடி வெற்றி பெற்றோம். அவர் அண்ணாவிடத்தில் கேட்டது ஒரே ஒன்றுதான். அண்ணாவிடத்தில் உறுதிமொழியை கொடுத்தார். அண்ணா, இரவலாக உன் இதயத்தை தந்துடன்னா, நான் வரும்போது கையோடு கொண்டு வந்து உன் கால் மலரில் வைப்பேன் என்று சொன்னார். அதை நிறைவேற்ற நாங்கள் துடிச்சோம். அதை நிறைவேற்ற முடியாமல் போயிருந்தால் நாங்கள் எல்லாம் உயிரோடு இருந்திருக்கவே மாட்டோம். ஆக அதை எப்போதே நிறைவேற்றிட வேண்டும் என்று கருதினோம். வெக்கத்தை விட்டு சொல்றேன், முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு நானே போனேன். அவருடைய கையை பிடிச்சுக்கிட்டு கேட்டேன், நான் மகனாக வரல, ஒட்டுமொத்த தமிழர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் கலைஞருக்காக வந்திருக்கிறேன், அவருடைய புகழுக்கு பெருமை சேர்ப்பதற்காக வந்திருக்கிறேன். விதிவிலக்க சட்ட ரீதியாக நீங்க சொல்லுகிறதெல்லாம் ஒதுக்கி வையுங்க, அதையெல்லாம் மீறி தாண்டி தர வேண்டும் கேட்டேன். மறுத்தார்கள், திட்டவட்டமாக மறுத்தார்கள். அதற்கு பிறகு நீதிமன்றத்திற்கு போனோம். கலைஞருடைய உடல் ராஜாஜி மண்டபத்தில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லா தலைவர்களும் வந்தாச்சு, ஆறுதல் சொல்றாங்க, ஆறுதல் சொல்லிட்டு போறாங்க. நாங்க தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆக 10 மணிக்கு வழக்கு விசாரணை நடக்குது. விசாரணை நடந்துட்டு இருக்கு. ஆளுங்கட்சி அரசின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் கொடுக்கவே கூடாது என்று திட்டவட்டமாக வாதாடி கொண்டிருக்கிறார். தலைவரை கொச்சைப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் மீறி அன்றைக்கு நீதிமன்றத்தில் அமர்ந்திருந்த நீதிபதிகள் அவர் திமுக தலைவராக நாங்கள் பார்க்கல, தமிழகத்தின் தலைவராக பார்க்கல, உலக தலைவர்களை ஒருவராக நாங்கள் பார்க்கிறோம், அவருக்கு இடம் ஒதுக்கப்படுகிறது அறிவிச்சாங்க.
25 நாட்கள் 50க்கும் மேற்பட்ட ஊர்களை தாண்டி எந்தவித சோர்வும் இன்றி புயல் வேகத்துல தேர்தல் பரப்புரை செஞ்சுட்டு வராரு தலைவர் ஸ்டாலின். ஏப்ரல் 18ஆம் தேதி தமிழகம் மற்றும் இந்தியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்க போகும் நாள். மதவாதத்துக்கும் அடிமைத்தனத்துக்கும் வழிவிட போறீங்களா, இல்ல தாழ்வு நீங்கி தன்மானத்துடன் சுயமரியாதை ஆட்சிக்கு வழிவகுத்து சிறப்பான எதிர்காலத்துக்கு வித்திட போறீங்களான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். நிச்சயம் மதச்சார்பற்ற கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும் என்ற நம்பிக்கையோடு அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். இது களத்தில் தளபதி.